திருவிழாவில் சூழலியலாளர் மரபு மருத்துவர் லே ஏங்கல்ஸ் ராஜாவோட உரையில் உணவு காடுனா அது எப்படி இருக்கும், எப்படி வளர்க்கணும், அதை பயன்படுத்திக்கிட்டே அதை எப்படி வளர்க்கணுங்கிற உரை இருந்தது. இவர்கிட்ட தான் நான் வந்து அக்குபஞ்சர் மருத்துவம் பயின்றேன். அப்புறம் மரபு மருத்துவர் கு சிவராமனோட உரையும் இருந்தது. இது பழ ஈக்களை பிடிக்கிற ட்ராப் இது. அப்புறம் நிறைய கிழங்கு வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் வாழைத்தண்டில் மிட்டாய், ஊறுகாய், ஜூஸு இதெல்லாம் எப்படி செய்யலாம், வாழை பழத்தோலில் ஊறுகாய், வாழைப்பூ ஊறுகாய் இதெல்லாம் எப்படி செய்கிறேன்னு வேல்யூ ஆடட் பொருட்கள்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது வாழைத்தண்டில் பூச்சி வந்துருச்சுன்னா அது எப்படி பிடிக்கணுங்கிற ட்ராப்பு, மிளகு செடி, அப்புறம் பனை ஓலையில் நிறைய ஆர்னமெண்ட் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் எங்கள் ஊருக்கு புதுசு. நிறைய விதைகள், காஃபி வெண்டை, சிறகவரை, மனோரஞ்சிதம், ஊதா மூக்குத்தி, அஸ்வகந்தா இதெல்லாம் நான் வாங்கின விதைகள். பனை ஓலையில் ஓவியங்கள்லாம் வரைஞ்சி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த கிராஃப்ட்டு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். இதெல்லாம் எங்கள் ஊருக்கு முதல் முதலாக வருது. அதனால் ரொம்ப பூரிப்பாக ரொம்ப நல்லா இருந்தது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. இதுவும் தான் சுரைக்காய் விதைகள் விதவிதமாக இருந்தது. இந்த குடுவைகளெல்லாம் காட்டி விவசாயிகள் விதைகள் வாங்கிட்டு இருந்தாங்க. இது நடந்தது ஒரு அக்ரிகல்ச்சர் காலேஜினால். அந்த காலேஜில் நிறையா விவசாயம் வேலைகள்லாம் இருந்தது. அங்கே உள்ளதையும் நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். ஒன்று ஒன்றா பகிர்ந்துக்கிறேன் அடுத்த வீடியோக்குள்ளே.